உங்களுடைய வாழ்த்துக்களோடு நான் நல்லா இருக்கேன்.
போல போல தலைவர்.
ஆ, நீங்கள் வாழ்த்துறீங்கல்ல வாழ்த்துறீங்கல்ல?
இப்ப ஆமா, இப்ப சென்னையில
கண்டிப்பா வாழ்த்துவேன். ஐயா சாப்பிட்டீங்களா?
அதாவது
சென்னையில எத்தனை நாள் இருக்க போறீங்க?
தேன் இல்லையா? ஐயோ பயமாக இருக்குதப்பா உங்களை பார்த்தா. சென்னையில் எத்தனை பேருன்னா எத்தனை நாள் இருக்கணும்னு சொன்னால், நீங்கள் அங்கே தோட்டத்துக்கு வந்துடுங்களேன், அங்கேயும் இருக்கிறாங்க.
ஐயா, நடிகர் கமலஹாசனோட படத்தை கர்நாடகாவில் திரையிடலை, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ,
அவர் வந்து தமிழ்ல இருந்து பிரிஞ்சதான் கன்னடம்னு சொல்லி ஒரு மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க திரையிடலை.
இது இது எல்லாம் இதுக்கெல்லாம் நான் வந்து நான் பதில் சொல்கிறது நல்லா இருக்காது.
ஐயா, இப்போ இப்போ அண்மை இப்போ கொஞ்ச நாளாகவே பாமகவில் நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல
இதுக்கு ஒரு நிரந்தரமா ஒரு சுமூக தீர்வு எட்டப்படுமா? இது நீடிக்காம இருக்குமா?
நிச்சயமாக நிச்சயம். அதாவது எல்லாத்துக்கும் என் நாட்டிலும் இந்த உலகத்தில் தீர்வில்லாத தீர்வு இல்லாமல் எதுவும் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது, இருக்கத்தானே செய்யுது.
ஐயா, நிறுவனருக்கு நிறுவனருக்கும் தலைவருக்கான காரணம்
இந்த பிரச்சனைக்கு காரணமே கூட்டணியை முடிவு செய்யறதுல தான் அப்படின்னு ஒரு கருத்துட்டே இருந்திருக்கு.
அதெல்லாம் அதற்கான கூட்டணி பேசுவதற்கான முடிவு பண்ணுவதற்கான நேரம் இதுவல்ல.
இல்ல.
கூட்டணி யார் முடிவு செய்வாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம்
நீங்க தான் முடிவு செய்வீங்கன்னு சொல்றீங்க. ஆனா அவரு அன்புமணி அவர்கள் நான் முடிவு செய்வேன் அவரும் சொல்றாரு.
சரி,
இது யார் முடிவு செய்வோம்?
நல்லா நல்லா பேசி முடிவு செய்வோம்.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் போது ஐயா,
ஏன்னா பாமகவை பொறுத்தவரை பாமகவை பொறுத்தவரை தேர்
பாமக
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் போது
பாமகவை பொறுத்தவரை தேர்தலுக்கு வந்து
ஆ,
அதிமுக கூட கூட்டணி வைக்காததும் பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் இது இதுக்கான அடிப்படை பிரச்சனை நினைக்கிறீங்களா ஐயா?
ஒருத்தர் ஒருத்தர் கேளுங்கப்பா.
இல்ல முகுந்தன கட்சிக்கு உள்ள கொண்டாந்தது பிரச்சனை நினைக்கிறீங்களா?
அதான் முடி முடிந்து போன விஷயம். இனி நடக்க போகிறத பேசுவோம்.
ஐயா, பாமக பொறுத்தவரை தேர்தலுக்கு எப்போதுமே ஒரு வியூகம் வகுத்து தேர்தலில் கடந்த காலங்களில் சந்திச்சு வந்தீங்க.
ஐயா
இந்த தேர்தலுக்கு ஏறக்குறைய ஒன்பது மாதம் தான் இருக்கு. இந்த நேரத்தில் இந்த சலசலப்பு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தாதா?
அதாவது பின்னடைவு ஏற்படுத்துறது அது நீங்கள் தான் வந்து ஒன்று ரெண்டாக சொல்கிறீங்க. ஆ, இப்போ பாருங்களேன், இவ்வளோ பேர் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, என்னை வெயிலில் நிற்க வச்சு
ஐயா ஒரே ஒரு கேள்வி.
ஐயா ஆடிட்டர்
தலைவர் தலைவர்
இல்லையா, மாத்தி
ஒரே கேள்வின்னு அவர் ஒன்று கேள்வி கேட்பார்.
தலைவர் தலைவர் பொறுப்பு மீண்டும் வழங்கப்படுமா?
இல்ல மாத்தி மாத்தி நிர்வாகிகளை நியமிக்கிறது கட்சியில வந்து குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
அன்புமணி அவர்களுக்கு தலைவர் பொறுப்பு மீண்டும் வழங்கப்படுமா?
அது சரி சரி செய்யப்படும்.
ஐயா
அன்புமணி அவர்களுக்கு மீண்டும் தலைவர் பொறுப்பு வழங்கப்படுமா, இல்ல உங்களிடம் தான் இருக்குமா?
அதெல்லாம் சொல்கிறேன் நான் பின்னால்
எப்பா அதுக்கே பதில் சொல்லல.
ஐயா ஆடிட்டர்
ஐயா பதில் சொல்லுங்க.
பின்னால் நான் சொல்கிறேன். நான் உங்களை சந்திக்கப்போ தான் போகிறேன். அப்போ அப்போ சந்திக்கும் போது
இல்ல திரு திரு ஆடிட்டர் குருமூர்த்தி ஒவ்வொரு முறை சந்திக்கும் போது காம்ப்ரமைஸ் பண்ணுவாரு வழக்கமா. ஏற்கனவே வந்து ஓபிஎஸ் வந்து இந்த மாதிரி பேசினாரு. இப்போ உங்கள்கிட்டயும் அது தொடர்பா வந்து நிறுவனருக்கும் தலைவருக்குள்ள காம்ப்ரமைஸ் காண்டி தான் வந்திருக்காரா ஐயா?
அதாவது நல்லவர்கள், நல்ல மனதுடையவர்கள், அவர் ஒரு விற்பனர், ஹைலி இன்டெலிஜென்ட். அதனால் அதற்கு ஏதாவது ஒரு அவர் சொன்னால் நல்லது நடக்கும் அப்படின்று நானும் நம்புகிறேன், எல்லோரும் நம்புகிறோம். அதனால் வந்து அதனால் அங்கே வந்து பேசினார். என்னுடைய தோட்டத்தில், தைலாபுரம் தோட்டத்தில்.
எ- என்ன மாதிரி பேசப்பட்டது?
அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது.
இல்ல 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 அப்போ அது காம்ப்ரமைஸ் எந்த அளவுக்கு பேச
இல்ல, நிறைய குற்றச்சாட்டு நம்ம
ஏழு ரகசியமாக அப்புறமா காதில் ஓதுறேன்.
ஐயா நிறைய விஷயம் நம்ம நிறைய விஷயம் அன்புமணி அவர்கள் மீது நம்ம சொல்லியிருந்தோம்.
ஐயா, பாஜக கூட்டணி உங்களுக்கு ஏதாவது அழைப்பு விடுக்கிறாங்களா?
மீண்டும் வந்து பேசும் பொழுது நீங்க அவருக்கு மீண்டும் கட்சியில ஒரு அந்த முக்கிய ஒரு அந்தஸ்தை கொடுக்கறதுக்கான
உங்களை உள்ள உள்ள கூட வெயிலில் நிற்கிறீங்க எல்லாம்.
இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு பிரச்சனை இல்ல நான்
பரவாயில்ல பரவாயில்ல.
பஸ்ஸு பஸ்ஸு இருக்கு.
இல்ல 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 சார்.
ஏய், உங்களுக்கு ஒரு கோக்ஸ் கோக்கு அல்லது பெப்சி
ஐயா ஐயா ஐயா, நான் நான் வந்து
சொன்னீங்களா?
ஆமாங்கய்யா.
தாய் மீது மிகுந்த பாசம் இருக்குது. நான் அவங்க மேல ஒரு தூசி கூட படாம நான் பாதுகாப்பேன். அவங்கள மையப்படுத்தி பேசுறது எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லி திரு அன்புமணி சொல்லியிருக்காரு.
அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியுமா?
ஐயா, பாஜக கூட்டணிக்கு ஏதாச்சும் அழைப்பு வந்திருக்குங்கய்யா?
என்னங்க?
பாஜக கூட்டணியில பாஜக இருந்து அழைப்பு வந்திருக்கா மறுபடியும் உங்களை வந்து பார்க்க சொல்லி?
இருபத்தி ஆறு தேர்தலுக்கு
இருபத்தாறு தேர்தலுக்கு.
ஒட்டுமொத்தமான முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே இந்த ஒரு
ஐயா, இருபத்தாறு தேர்தலுக்கு
ஐயா ஒட்டுமொத்தமான நிர்வாகிகள் மத்தியில யார் பக்கம் யாருக்கு ஆதரவா இருக்கிறது, என்ன ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுன்ற நிர்வாகிகள் மத்தியில ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கு. அவர்களுக்கு நிறுவனரா நீங்க என்ன சொல்றீங்க?
எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு அவங்களுக்கு உங்க மூலியமா சொல்றேன்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேருமே தனது பதவியை ராஜினாமா பண்றோம், அந்த கடிதத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறோம்னு கடந்த வாரம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்றோம், என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அவங்களாம்?
தெரியலையே, அவங்கள கேட்கணும்.
ஐயா, இருபத்தி ஆறு
நீங்க
மன உளைச்சல் இருக்குன்னு திரு கோகா மணியும் பேசியிருக்காரு. இந்த மாதிரி நிறுவனருக்கு தலைவர் மிக மன உளைச்சல்.
இருபத்தி ஆறு தேர்தல் ஐயா, இருபத்தி ஆறு தேர்தல்ல பாமக எந்த அணியில
போதுங்க, வெயில நிக்கிறாங்க.
உள்ள உள்ள உடம்பு போய் பேசுறேன்.
ஐயா, இருபத்தாறு தேர்தலில் பாமக எந்த அணியில
ஐயா எங்க புறப்பட்டீங்க?
உங்களுக்கு ஏதாவது குடிக்கிறது
சொல்லிருக்காங்க.
சொல்லிருந்தா கோக்ஸ் ரெண்டு மூணு இது கோக்ஸ் எல்லாம் பெப்சி என்ன ஏதாவது ட்ரிங்க்ஸ் பாவம் வெயில் நிற்கிறேன்.
சரிங்க.
பிரச்சனைக்கு எப்ப தீர்வு கிடைக்கும்?
இருபத்தாறு தேர்தலில் பாமக எந்த அணியில இருக்குங்கய்யா?
நீங்கள் நினைக்கிற அணியில் நான் இருப்பேன்.
எப்ப கூட்டணி கொடுத்த நிலைப்பாடு பாமக எடுக்க போகுது சார்? ஒன்பது மாசம் தான் இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு.
அது பேசுவோம், பேசி தான் எல்லாம் பண்ண முடியாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. அதை எப்படிங்க பார்க்குறீங்க?
அதுதான் வரவேற்று அறிக்கைலாம்.
ரைட்.
சரி.
மைக்கு சார் ஆன் பண்ணீங்க. ஆம் சார். ஏய் மைக்கு போட இப்பயே போட்டுறீங்களா? ஏய் இறங்கட்டுப்பா. ஏய் இருப்பா, மைக் அவர் பேசவே இல்லை.
நாலு பேர் தான்.
அவர் கண்ணாடியே திறக்க மாட்டாருப்பா உங்களால.
இருங்க ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, நாலு பேர் தான் இருக்கும். நாலு
கண்ணாடியே திறக்க மாட்டாரு. கண்ணாடி பேச தெரியலடா. ஏன்டா? ஆ
அண்ணே பின்னாடி வா. அண்ணா, டோர் ஓப்பன் ஆகாதுண்ணே. கொஞ்சம் சொல்லு தலைவா, டோர் ஓப்பன் ஆகாது, கொஞ்சம் முன்னாடி வந்துரு. சார் சார்
அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் நீங்க வாங்கண்ணா.
அண்ணே.
ஐயா நீங்க சொல்லுங்க, ஒன்னும் பண்ண மாட்டோம். இறங்குனா வேணாம் சார், வேணாம், வயசானவர் இறங்க வேணாம்.
ஐயா, சென்னை சென்னை பயணத்துக்கான காரணம் என்னய்யா?
ஒன் ஒன்
சென்னை பயணத்துக்கான காரணம்? ஏய் ஏய் இடிக்காதப்பா, தள்ளு. மைக்கை டவுன் பண்ணுப்பா.
மைக்கை உள்ள தள்ளுங்க.
Mega TV.
Mic இருக்குங்க. அதான் ஐயா, மைக்கை உள்ள எடுங்கப்பா, வெளில எடுங்க மைக்கை.
ஏய் கொஞ்சம் வெங்கட்ட கொஞ்சம் வெளியே வா வெங்கட்ட.
சென்னை எத்தனை நாள் தங்கி இருக்க போறீங்க, என்ன காரணத்துக்காண்டி?
அப்படியே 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 அப்படியே.
இரு இரு கத்தாத.
ஏய் அவர் பேசுறாருமா. ஏ மைக்கா இருக்கே, அவன் பேச தெரியல.
வசந்த் மெகா டிவி. ஐயா ஐயா சொல்லுங்க
ஐயா சொல்லுங்க ஐயா, மருத்துவ சிகிச்சைக்காக வந்திருக்கோம்னு சொல்லி இருந்திருக்காங்க. எத்தனை நாள் இங்க இருக்கிற மாதிரி ஒரு திட்டம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா. இங்க வேற யாரையும் சந்திக்கிறதுக்கு திட்டம் வாங்கய்யா சென்னையில?
நீங்க அன்புமணி அவர்களை பார்த்திருந்தோம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தோம்.
ஐ
சுமூக பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்திருக்கா,
டேய் முரசு
அதுல ஏதாவது காம்ப்ரமைஸ் ஏதாவது பேசப்பட்டதா?
எப்படி இருக்கு, காம்ப்ரமைஸ் ஆயிருக்குமா, என்ன சொல்றாரு?
நான் எடுத்து தரேன்டா. டேய் ஏன்டா இது பண்றீங்க?
காம்ப்ரமைஸு அந்த இது எல்லாம் வார்த்தைலாம் எனக்கு புரியல. காம்ப்ரமைஸுன்ற வார்த்தைக்கே நீங்கள் என்ன சொல்லுங்க, அது என்ன வார்த்தை அது?
இல்லை, ரெண்டு பேருக்கு கருத்து மோதல் மாதிரி இருந்தது.
முரண்பாடு இருந்தது.
ஏய் மைக்கா இருக்குப்பா.
இப்ப என்ன சொன்னார் அன்னைக்கு வந்து என்ன பேசியிருப்போம்?
வெங்கட்ட கொஞ்சம் இறக்கு வெங்கட்ட.
ஏன்னா நிர்வாகிகள்லாம்
ஐயா, ஆடிட்டர்
நீ இறக்கு, நீ இறக்கு,
நீங்க இணைந்து
குருமூர்த்தியும் துரை
நான் இறக்கிறேன்.
செயல்படணும், ரெண்டு பேரும் ஒத்த கருத்தோட இருக்கணும்னு நிர்வாகிகள்லாம் விருப்பப்படுறாங்க.
இல்லை நீ வேணா இறக்கோ இறக்கி.
நிர்வாகிகள் நீங்க ஒரு பக்கம் போட்டுட்டு இருந்திருக்கோம், அவரும் மா மாற்று நிர்வாகிகளை போடுறாரு. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னு நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. இது எப்போ முற்றுப்புள்ளி இருக்கும்?
நீங்கள் வந்து இந்த முற்றுப்புள்ளி வைக்கிறது, கமா போடுறது, அது இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி
நான் மெகா டிவி மைக் இருக்கு. மெகா டிவி யாருப்பா?
நீ மைக் இருக்குதா? ஏய் வெங்கட்ட எடுக்கவும் மாட்டீங்க, மைக் இறக்கவும் மாட்டீங்க.
சரிங்க, நாளைக்கு
கீழே பையன்
ஐயா
அமித்ஷா வராரு,
ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தியும் இவர் துரை இது சைதை துரைசாமி அவர்களும் உங்களை சந்திச்சாங்க.
மைக்கை கீழே இறக்குங்கப்பா.
அது அப்ப என்ன என்ன எதுக்காக என்ன சமாதானம் குறித்து ஏதாவது?
அதுதான் சமாதானம் குறித்து ஏதாவது பேசப்பட்டாதாங்கய்யா?
சார் கொஞ்சம் வந்துடுங்க சார், வந்துடுங்க சார், வந்துருங்க வந்துருங்க
ஐயா, இந்த இந்த சென்னை பயணத்தின்
ஐயா,
நாளைக்கு நாளைக்கு அமித்ஷா வராரு.
போது திரு அன்புமணியை சந்திக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அமித்ஷா போன தடவை வரும் பொழுது அதிமுக கூட்டணி உறுதி செஞ்சிருந்தாங்க. இப்போ வராரு, பாமக கூட்டணிக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குமா?
சார், கொஞ்சம் வந்துடுங்க
ஐயா திரு திரு
அமித்ஷா சந்திக்க உங்களுக்கு
சார், வந்துருங்க சார், வந்துருங்க.
ஐயா திரு அன்புமணியை சந்திக்க வாய்ப்பு இருக்கா? இங்கே சென்னைக்கு வந்திருக்கீங்க.
முகுந்தன் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாரு, மீண்டும் ஏதேனும் பொறுப்புகளுக்கான வாய்ப்பு இருக்குமா?
டேய் வெங்கட்ட மைக் இறக்கு வெங்கட்ட, பேசே தெரியல.
எவ்வளோ தான் இவனு பண்றது?
நான் தான் கொடுக்கணும் உனக்கு விஷயத்த.
இல்லை, நான் எவ்வளோ தான்.
இருங்க இருங்க இருங்க.
வந்திருக்காங்க அவசரத்துக்கு.
அங்கேயே சொல்லிட்டு
பேசுறேன் பேச.
ஐயா, இப்ப இந்த இந்த கருத்து மோதல்னால பாமகவுக்கு ஏதாவது பின்னடைவுன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, போ.
பொதுமக்கள் மத்தியிலயோ கட்சியினர் மத்தியிலோ?
சார் இறங்கி கொடுப்பாங்க சார்.
சரி வாங்க வாங்க போ.
சார் கொஞ்சம் வந்துருங்க, இறங்கி கொடுப்பாங்க, வந்துருங்க, இறங்கி கொடுப்பாங்க, வந்துருங்க.
சரிங்க ஐயா, நன்றி நன்றிங்க.
மைக்கு ஆன் பண்ணலையா?
சார் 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 கொஞ்சம் பின்னாடி சார், கொஞ்சம் பின்னாடி
ஏய் நீங்க கம்முங்கடா, மைக்கை தூக்கி உள்ள விட்டு எல்லாரையும் கத்தி நிக்கிறீங்க. மைக்கை போட்டு உள்ள வச்சுட்டு
வாங்கப்பா, மெகா டிவி நீங்க ரெண்டு
கொஞ்சம் டவுன் பண்ண, கொஞ்சம் டவுன் பண்ணிடுறேன். பின்னாடி நான் தரேன், வா விஷுவல் தரேன். ராம் சார், ராம் சார், நீ மைக் ஆன் பண்ணு. அவன் லைட் எடுத்து சொல்லுங்க மணியை.
அப்படியே தூரத்துல இருந்தே எடுங்க சார். சார் கொஞ்சம் தள்ளி வந்துருங்க
அவன் இருக்கான் பாருங்க, அவனை இறங்க சொல்லுங்க அவனை.
வேட்டி வேட்டி கட்டுறாங்க, கொஞ்சம் எடுக்காதீங்க.
நான் உள்ள இல்ல இல்ல இறங்க.
Okay sir, okay sir, okay sir, okay sir, okay sir. ஏ ஜகா, இந்த பக்கம் வா. ஆமா, நல்லா சொன்னீங்க. நீங்க மூஞ்சி முன்னாடி போய் நின்னு தான் சொல்லுவீங்களா?
மைக்கை போட்டு ரெண்டு பேரும் விட்டுறாங்கப்பா.
டேய் டேய் டேய், டீசெண்டா
இல்ல மைக்கை போட்டு உருட்டினே இருக்கிறானுங்க,
எல்லாரும் ஏன் வண்டி சொல்றாங்க? ரெண்டு பேரும் தான்.
இறங்கவே மாட்டீங்க. நான் கொஞ்சம் தள்ள, நான் வரமாட்டேன்னா தலைவரே தலைவரே இங்க பாருங்க, நீங்க தள்ளாதீங்க, வரமாட்டாங்க.
வரமாட்டேன்.
நீங்க என்ன தள்ளாதீங்க, அவங்க வரமாட்டாங்க, நாங்க உள்ள வரமாட்டோம். அவங்க வயசானவங்க தெரியுது சார், சார் தெரியுது. எங்களை தள்ளினா நாங்க பின்னாடி விழுந்துருவோம்.
சார் சார் கொஞ்சம் தள்ளி வாங்க சார். அண்ணா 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 அண்ணா
நீ உள்ள போட, அந்த பக்கம் போ. கொஞ்சம் தள்ளுங்களேன், விஷுவல் மட்டும் எடு. யாரும் உன்ன தள்ள மாட்டாங்க தலைவா. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேண்ணா, நான் வரமாட்டேன், வரமாட்டேன். ஏய் ஆன் பண்றா தம்பி. ஏய் இறங்கி பாத்துடா, இங்க சண்டை எவ்வளவு நடந்து வாடா தம்பி, கொஞ்சம் ஹெல்ப் பண்றானே பார்த்துன்னு இருக்கிறேன். ஒன்னும் போல, நான் போல. ஐயா அங்க பேசிக்கிறேன். நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்டா. ஐயா ஐயா கொஞ்சம் ஐயா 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 அண்ணா அண்ணா கொஞ்சம் இப்படி வந்துருங்க அண்ணா. அண்ணா ஐயா தெரியுது, இப்படி வாங்கண்ணா. அண்ணா இப்படி வந்துருங்க ஐயா.
கொரோனா வேப்பா.
சுகாதாரத்துறை மாஸ்க்லாம் கட்டாயம் இல்லைன்னு சொல்றாங்க ஐயா.
நீங்கள் ஏன் ஒரு மாஸ்க் இது போட்டுங்களேன், போட்டுங்க, போட்டுட்டோமா மாஸ்க்.
ஹலோ பிடி போட்டுறாத, மைக் போடாத, மைக் போடாத, என்ன போல.
இல்ல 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 வேணாம் வேணாம்.
சுகாதாரத்துறை கட்டாயம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. மாஸ்க் கட்டாயம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க சுகாதாரத்துறை.
தம்பி.